இவன் குபேர மச்சம் போட்டி தூக்கி வந்து எட்டனா வாங்குறான் பிச்சைக்கார பையனா ஒண்ணு தூக்காம சோறு வாங்குற உன்னை விட பெரியவன் தான் போட நீ இப்படி பேசுறதுனால தான் கடவுள் உன்னை இப்படி ஆக்கி வச்சிருக்கான் டாப்ல வச்சிருக்காரு எங்களை அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காரு போடா பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி வயதானுங்க கடவுளை ஒரு இடத்துல கும்பிடுவான் ஒரு இடத்துல உதச்சு தள்ளுவான் இந்த பயலுக்கு அதனப்பாது

இதெல்லாம் சொன்னா சோறு போடுறீங்களா இல்லையா இது வேற தகுந்தாது எப்ப ஏதாவது ரெண்டு போட்டு விடுறாப்பா நான் போறேன் எனக்கும் வாய் சும்மா இருக்காது எப்பவும் இந்த வம்புயோ ஐ லவ்யோ ஏ நீ உண்மையிலேயே பெரிய ஆளப்பா நீ ஒருத்தன் ரெண்டாவது போய் சொல்றா இப்பொழுதுதான் தெரியுமா என்ன காந்தா இறந்து விட்டாரே காந்தா இறந்து விட்டார் காந்தா இறந்து விட்டா ஐயா ஐயா யார் இறந்த ஒரு சினிமா ஸ்டார் காந்தான் ஒரு செத்து போயிட்டார் இறந்து போயிட்டா

அம்மா பெயர் சந்திரா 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 என் மனைவி சந்திரா யாரப்பா நீ நான் தானடா மோகன் போகட்டும் காமராய் விடுத்து கண்ணை இழந்து நிற்கும் இந்த கதவனை கண்டறும் காதலிக்கிறாயா இனியாவது வாழ்வோம் சந்திர வாழ்க்கை சுகமே என்னதென்று அறியாதனே இவ்வளவு நாட்கள துறக என்னை கண்டதும் எப்படியேனும் அதை அடைய விரும்புகிறாய் தாதிகள் உதரத்தில் ஊறிய இந்த உடல் இனி வாழ்க்கைக்கு ஏற்ற நிலவையில இருக்குமா என்பதை எண்ணிப்பார் வேண்டாம் பரத்தையர்கள் எனக்கு இந்த நாட்டிலே நீ போட்டு பிச்சை எடுத்து சாப்பிட முடியாத இந்த கைகள் நிற்க முடியாத இந்த கால்கள் இவற்றின் ஆதாரத்திலே நிற்கும் இந்த எலும்பு கூடு அவற்றிலே ஒட்டிக்கொண்டு இருக்கும் உயிர் உன் இளமைக்கு தகு இன்பம் அளிக்க முடியுமா என்னால் யோசித்து நான் சொல்வதை போல் செய்ற சொல்லுகிறேன் நீ பாலு மணந்து மக்களை பற்றி கவலைப்படாதே பாலோ அதாவது இந்த நாட்டு மக்களை பற்றி என்றே கவலைப்படாதே பாலு ஆரம்பத்திலே தூற்றுவார்கள் பிறகு போற்றுவார்கள் இந்த மக்கள் என்னுடைய அனுமதி கொண்டு வா உன் கையை கொண்டு வா உன் கையை நான் சந்தோஷத்துடன் நிம்மதியுடன் என் வேலை முடிந்து விட்டது என் வேலை முடிந்து விட்டது ஐயா பெரியவர்களே மதத்தை காக்க புறப்பட்ட மதிவானவர்களே சமுதாயத்தை காக்கும் சர்வ வல்லவர்களே என் தாய்மார்களே நீங்கள் சொல்லுங்கள் இந்த நிலைமையிலே இவர்களுக்கு நான் மறுமணம் செய்து வைத்தது தவறா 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 தமிழ் மறையிலே பிறந்த ஒருவனும் இதை குற்றம் கூற மாட்டான் குற்றம் கூற மாட்டான் இம்மாதிரி மறுமணங்கள் செய்யப்படாவிட்டால் என்னை போன்ற கண்மூடிகளின் செய்கையினால் எத்தனையோ உத்தம மனைவிகள் தங்கள் உணர்ச்சிகளை அடக்க முடியாது தவறிவிட்டு அவமானம் வந்துவிடுமோ என்று அலறி துடித்துக் கொண்டு ஆற்றிலும் குளத்திலும் ஒரு கயத்திலும் தங்கள் ஆவியை போற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கொடுமை நீங்க அழுது அழுது தங்கள் ஆவியை போக்கும் அவளை பெண்கள் வாழ்க்கையை தலைக்கட்டும் எத்தனையோ லட்சக்கணக்கான பெண்கள் சிந்தும் ரத்த கண்ணீரில் மேலாவது நெற்கட்டம் எனக்கு ஒரே ஒரு உபகாரம் செய் எனக்கு செய்யும் உபகாரம் எனக்கு அல்ல இந்த நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் எந்த நிலையில் இருக்கிறேனோ அதே மாதிரி ஒரு சிலை செய்து இந்த நகரின் நடுவீதலை அதை அனுதினமும் பலரும் வந்து பார்க்கட்டும் உன்னை போன்ற உத்தமர்கள் பார்த்து காறி அதன் முகத்திலே துப்பட்டும் சந்திராவை போன்ற கற்பரசிகள் வாழ்க்கை வளம் பெற அது ஒரு வழிகாட்டியாகும் இருக்கட்டும் காந்தாவை போன்ற சண்டாளிகள் மனம் உடைந்து சாகட்டும் வருங்கால வாலிப மைனர்களுக்கு அது ஒரு ஞாபக சின்னமாகவும் இருக்கட்டும் வெய்யா அவ்வளவுதான் என் வேலை முடிந்து விட்டது நான் போகிறேன் எங்க போகிறேன் இந்த எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய் என்னை எங்கே போகிறேன் தெரியுமா என்றும் திரும்பி வர முடியாத பறவை எதிர்பார்த்து கொண்டிருப்பேன் தலைமை தாங்க ஐயா நாகரீக உலக வாலிபர்களே சீடர்களே உங்களுக்கு தான் சொல்லுகிறேன் உங்கள் மனைவிகளை வீட்டிலே தவிக்க விட்டுவிட்டு பேசை விட என்று இருக்கும் ஆசை விரும்புகளை உங்கள் வாவை இருப்பேன் வா என் கதையை இந்த நாட்டிலே தினந்தோறும் சொல் திறந்தட்டு மக்கள் என் கதை பட்டி தொட்டிகளிலே சொல் பல நகரங்களிலே சொல் உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே பரப்படா என் கதையை உலகத்திற்கே